ஓ, நான் தான் வாங்கி ஆரம்பிப்பது. ஆ, இல்லை போச்சு.
போங்க, நெத்தியில் பொட்டு வச்சுட்டாங்க. ஆசீர்வாதம் வாங்க பாப்பா, அவங்க பாட்டை ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
யார் வச்சு
அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கி.
ம், நல்லா வாங்க வாங்க. எந்திரி எந்திரி எந்திரிப்பா எந்திரிப்பா. சாமிக்கெல்லாம் விடக்கூடாதுப்பா. சாமியில் விழுந்துட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்க?
தகப்பன் தான் அது த அதுவும் தெரியும் கடவுளுக்கு சமம்.
நான் போங்க, வெட்டுங்க வெட்டு வெட்டு போ, ஓடி இங்கே வா.
இங்கே வா.
வாமா அத்தை வா அத்தை.
ம், ஹாப்பி பர்த்டே தங்கக்குட்டி.
பாப்பா மூஞ்சி தெரியுதா?
ஆ
கீழே அப்படியே கொஞ்சம் பின்னால் பின்னால் போ.
நானு
பாப்பா ஹாப்பி பர்த்டே.
நானு நானு நானு
ஆ, இங்கே இருந்து இங்கே இருந்து சரியா? ஆ, அப்படியே எடு.
பாப்பா ஹாப்பி பர்த்டே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நான் ஐயா பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க.
ஊதுங்க, ஊதிக்கிட்டு வெட்டுங்க.
ஊது ஊது ஊது.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எங்க இருக்குப்பா?
எங்க
வெட்டுறாம்மா, சும்மா லேசாக வெட்டு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சும்மா வெட்டி வெட்டி வெட்டி
ஏய் பாப்பா கை தட்டு அக்காக்கு.
சாமி கொண்டு போய் இல்லை, அப்படிலாம் போடாது. ஃபஸ்ட்டு இந்த முக்கோணம் இருக்கும். ம்
ஆ போதும், வச்சுட்டு வாங்க.
ம் அது மாதிரி வெட்டணும்ல.
வச்சுட்டு அப்பாவுக்கு ஒரு ஒரு பீஸை வெட்டி அப்பாவுக்கு ஊட்டி விடு, பாப்பாவுக்கு ஊட்டி விடு. இந்த இப்படி இங்கே அம்மா இந்த சொல்கிறேன், இரு இரு இரு.
நான்
ம், இப்படி வெட்டு, வெட்டி அப்பாவுக்கும் பாப்பாவுக்கும் ஊட்டி விடு.
ம்
ஏய் இரு கொடி, சரி சத்தி இரு, அப்பா அக்கா ஊட்டு.
ம்
எடுத்து அப்பா ஊட்டி விடு, அவளுக்கு ஊட்டி விடுங்க. பாப்பா நீ அக்கா கூட்டி விடு. நீ வெட்டிக்கோ, வெட்டிட்டு எடுத்து ஊட்டி விடு.
ம் ஆ அம்மா
அக்கா கூட்டி விடியா,
ஆ Happy birthday sir.
ஊட்டி விடு.
அக்கா அப்பாவுக்கு.
Happy birthday.
நீ நீ பாப்பா கூட்டி விடியா குட்டிமா, நீ பாப்பா கூட்டி விடு. அக்கா பாப்பா கூட்டி விடு, ஊட்டி விடு. பாப்பாக்கு இன்னும் ஊட்டலை, ஊட்டி விடு. ம், வெரி குட்.
ம் அக்கா விடு.
அதுதான்.
நான்
இரு இரு, அம்மா உனக்கு ஊட்டி விடு. இரு அம்மா தட்டிக்க.
போலீஸ் மட்டும் தான் இருக்கு, வரிய காணோம். போலீஸ் வா.
நீ வா.
நீ என்னன்னைக்கும் நல்லா சந்தோஷமா இருக்கணும்டா.
பகுதா. பாய்.
ஆயுசோட கை கால் சுகத்தோட என்னன்னைக்கும் சந்தோஷமா.
ம். ஸோ ம்.
ஓகே, அவ்வளோதான். இது அம்மா வச்சுத்தரேன்.
ம்.